அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, துளி கூட கவலைப்பட மாட்டாங்க, பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை அப்படின்னு இவங்க வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால பயங்கரமான புத்திசாலியா இவங்க இருக்காங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சீக்கிரமா யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்கங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்களா மட்டும்தாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிகமா இருக்குங்க. இவங்க நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க, ஒரே மாதிரிதான் பழகுவாங்க. உதவின்னு வந்து கேட்டா முடியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க. முடியாத விஷயமா இருந்தா கூட முயற்சி பண்ணி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க யார கண்டும் பயப்பட மாட்டாங்கங்க, தைரியமா இருப்பாங்க. மதிப்போடையும் மரியாதையோடையும் வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே இருப்பாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. கும்பம் ராசிக்காரங்களுடைய கிரக நிலை இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. சுகஸ்தானத்துல சுக்கிரனுங்க, பஞ்சமஸ்தானத்துல சூரியனும் குரு பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இதன் மூலமா உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோங்க. ராசி மண்டலத்துல பதினொன்னாவதா இருக்கக்கூடிய தாங்க நம்மளோட கும்பம் ராசி. கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவானுங்க. அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் போன்ற நட்சத்திரத்துல பிறந்தவங்க கும்பம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, மேசம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க.
தங்களோட இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. நேர்மையானவங்களா இருப்பாங்க, மனப்பக்குவம் உடையவங்களா இருப்பாங்க. எந்த இடமா இருந்தாலும் சரிங்க, இடம் பொருள் ஏவல் அறிந்துதாங்க செயல்படுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் முடியாது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. முயற்சி பண்ணா நம்மளால என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கறதுல தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. சனி பகவான் கும்பம் ராசிக்காரங்களுக்கு லக்னாதிபதி, ராசியாதிபதி, விரையாதிபதியா இருக்காரு. தற்போது குடும்பம் வாக்குஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. கடந்த இரண்டரை வருடமா சனி பகவானுடைய தாக்கத்தினால பலவிதமான மன அழுத்தங்களை நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. உறவுகளுக்கிடையே பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். சில உறவுகளை இழந்து இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலத்தை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கறத பத்தி நீங்க கவனமா கடைபிடிக்கணுங்க. கும்பம் ராசிக்காரங்களுக்கு குடும்பம் தாங்க ரொம்பவும் முக்கியம். ஏன்னா நல்லது கெட்டது, அதிர்ஷ்டம், வீழ்ச்சி, எழுச்சி எல்லாமே குடும்பம் சார்ந்தாங்க அமையுது. வெளிநபர்களை விட குடும்பத்துல உள்ளவங்க தாங்க அதிக மாற்றங்களை சந்திக்க நேரிடும். கும்பம் ராசிக்காரங்க குடும்ப விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்தணுங்க. ஒரு காலத்துல உங்க குடும்ப வாழ்க்கைய பார்த்து பொறாமப்பட்டிருப்பாங்க எல்லாரும். இன்னைக்கு நீங்க கஷ்டப்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையான உறவுகள் உங்ககிட்ட இருந்தா கொடுத்து வச்சவங்க நீங்க தாங்க. நீங்களே உங்களுக்கு கை கொடுக்கும் உறவா இருக்கணுங்க. மனசுல தெளிவான முடிவுகளை எடுக்கணுங்க. பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர முயற்சி பண்ணுங்க. பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி எடுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. கடந்த ஆறேழு வருஷத்துல உங்களை சுத்தி இருக்கிறவங்களோட உண்மையான முகத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அதை ஒரு வாழ்க்கை பாடமா நினைச்சுக்குங்க. கும்பம் ராசிக்காரங்களே, சிலர் உங்களை நம்ப வச்சு ஏமாத்தி இருப்பாங்க. அந்த ஏமாற்றம் உங்களுக்கு மனதளவுல பெரிய தாக்கத்தை கொடுத்திருக்கும். மற்றவர்கள் வாழ்க்கைய பார்த்து சில முடிவுகளை எடுக்காதீங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்குதுங்க. அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. அப்பதாங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். இருப்பதை வச்சு சிறப்பா வாழ கத்துக்குங்க. இது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருங்க. கடவுள் உங்களுக்கு என்ன கொடுக்கிறாரோ அதுதான் சிறப்பு அப்படின்னு நீங்க நினைச்சு கொள்ளுங்க. மத்தவங்களோட ஆடம்பர சந்தோஷங்களை பார்த்து ஏங்காதீங்க. வேலை, தொழிலு, வருமானம் இல்ல அப்படின்னு நீங்க தடுமாறி கொண்டிருந்தாலும் பொறுமையோடு இருங்க. தெளிவான மனநிலையோடு இருங்க. நிச்சயமா உங்களுக்கு வேலை அமையும், தொழில் அமையும், வருமானம் எல்லாம் கிடைக்கும். கடவுள் கண்டிப்பா கொடுப்பாருங்க. கொஞ்ச காலம் பொறுமையா இருந்தாவே உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. கும்பம் ராசிக்காரங்களே, மன தெளிவோட குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. சனி பகவான வழிபாடு செய்யுங்க. தினமும் காகத்துக்கு உணவு வச்சுட்டு உங்க வேலையை தொடங்குங்க.
உங்களோட வாழ்க்கையில நல்லதாங்க நடக்கும். ரோட்டோரங்கள்ல இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. குடும்பத்தின் மீது கவனம் செலுத்துங்க. குடும்பத்தின் மீது கவனம் செலுத்தினாவே போதும், உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை ஏத்துக்குங்க. அதுக்காக ரெண்டு மூணு லட்சம் எல்லாம் செலவு பண்ண வேண்டாங்க. உங்களால முடிஞ்ச செலவுங்க. ஒரு நோட்டு வாங்கி தரது, ஒரு புத்தகம் வாங்கி தரது, ஒரு பேனா வாங்கி தரது, இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் செய்யுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த மாதம் திரிகோணம் பலமா இருக்குதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது. நல்ல பொருளாதார பலம் இருக்க போகுதுங்க. நன்மைகள் அதிகமா கிடைக்க போகுதுங்க. பழைய பணப்புழக்கங்கள் எல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி தாங்க. மதிப்பும் மரியாதையும் உயர போகுதுங்க. செல்வாக்கு ஓங்க போகுதுங்க. குடும்பத்துல குதூகலம் ஏற்பட போகுதுங்க. தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்க போகுதுங்க. மனைவி வழியில அவ்வப்போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு மோதல்கள் அடியோடு மறைய போகுதுங்க. பிரிந்த குடும்பம் ஒன்று சேர போகுதுங்க. thirumanam போன்ற சுப நிகழ்ச்சிகளில் இருந்த தடைகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. thirumanam கைகூடி நடக்க போகுதுங்க. உத்தியோகம் பார்க்கிறவங்க உன்னத நிலைய அடையலாங்க. பதவி உயர்வு வருது. சம்பள உயர்வு ஏற்பட போகுதுங்க. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க. சில அதிகாரிகள் உங்களுக்கு அந்தஸ்தெல்லாம் தர போறாங்க. வியாபாரம் செஞ்சு வரக்கூடியவங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் குறைய போகுது. தொழில் நிமித்தமா வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குதுங்க. வெளியூர் வெளிநாடு போகுதுனால உங்களுடைய பொருளாதாரம் முன்னேற போகுதுங்க. கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. புகழ் பாராட்டெல்லாம் உங்களை தேடி வந்து சேர போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு நட்பெயர் கிடைக்க போகுதுங்க. சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறதுனால மாணவர்கள் நல்ல நிலைக்கு போக போறீங்க. உங்களுடைய மேற்படிப்பு உங்களுக்கு பிடித்த மாதிரி படிப்பா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை அழகா இருக்க போகுதுங்க. கும்பம் ராசிக்காரங்களே, வேதனைகளையும் சாதனையாக்கக்கூடிய மனதைரியம் உங்ககிட்ட இருக்குதுங்க. இந்த மாதம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை உண்டாக போகுதுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய உங்களோட மதிப்பு உயர போகுதுங்க. உடல் உழைப்ப அதிகரிக்க போறீங்க.
குறிக்கோளோட உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்க போறீங்க. விழிப்புடன் இருக்கிறது நல்லதுங்க. சுப செலவுகள் உண்டாக போகுது. கையிருப்பு கரைய போகுது. ஆன்மீக யாத்திரை சென்று வர போறீங்க. தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க போட்டிகளை சந்திக்க வேண்டி இருக்குங்க. உங்களுடைய பார்ட்னர்ஸ், சமுதாயத்துல இருக்கக்கூடிய கூட்டாளிகள் எல்லாரும் உங்ககிட்ட கெட்ட விதமா நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்யும் போது கொஞ்சம் தாமதம் ஏற்படதாங்க செய்யும். வியாபாரத்துல எதிர்பார்த்த அளவு வேகமா நடக்கலினாலும் லாபம் குறையாம அதே மாதிரிதாங்க இருக்க போகுது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமா இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கடினமான பணிகளை செய்ய வேண்டி இருக்குங்க. வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போலாமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்க மனசுல தோணுங்க. வாகனம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. சுப செலவுகள் எல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில தடைகள் தாமதங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. கூடுதலா உழைக்க வேண்டிய நேரம் இந்த மாதங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுதுங்க. குடும்பத்துல அமைதி அதிகரிக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் மனஸ்தாபம் ஏற்பட போகுது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பிள்ளைகளோட கல்விக்கான செலவு அதிகரிக்க போகுதுங்க. தேவையான செலவுகளை மட்டும் பண்ணுங்க, தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துருங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க எதையும் வெளிக்காட்டாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. மனைவி கணவன் ரெண்டு பேரும் ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. பிள்ளைகள் மீது அதிகம் பாசம் காட்டுவீங்க. ஆன்மீகம் பயணம் செல்றதுல ரொம்பவும் ஆர்வமா இருப்பீங்க. கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுது. அதிகமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட போறீங்க. உடன் பணிபுரியும் பணியாளர்களால உங்களுக்கு நன்மை ஏற்பட போகுது. அரசியல்வாதிகளுக்கு அரசியல்ல உங்களுக்கான இடத்தை பிடிக்க போறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுது. ஒரு சராசரி மனிதனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசையா இருக்கும். இந்த சராசரி ஆசைகளை கூட நிறைவேற்றிக்க முடியாம நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் ரொம்பவும் கஷ்டப்பட்டு வந்துட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுது. சொந்தமா வீடு கட்ட போறீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலைக்கு நல்ல சம்பளத்துல போக போறீங்க. வேலைக்கு உங்களோட சொல்படி குழந்தைங்க நடந்துக்க போறாங்க. நிம்மதியா தூங்க போறீங்க. நோய் நொடி இல்லாத வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையே அருமையா அற்புதமா இருக்க போகுதுங்க.
அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக அவிட்டம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நீண்ட தூர தகவல்கள் உங்களுக்கு நல்லதா இருக்க போகுது. எதிலும் நிதானத்தோட இருந்துக்கோங்க. அதிக கோபப்படாதீங்க, பொறுமையா இருங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுங்க. பண வரத்து அதிகரிக்க போகுது. கோபப்படாதீங்க, பொறுமையா பொறுப்பா இருங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகரை மனதார வேண்டிட்டு வாங்க. ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, என்னை காக்கும் விநாயகரே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததாக சதயம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் செலவுகள் அதிகரிக்க போகுது. பயணங்களின் மூலம் வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் உங்க வாழ்க்கை அருமையா இருக்க போகுது. நன்மைதாங்க ஏற்பட போகுது. பயணங்கள் மூலமா புதிய நட்புகள் கிடைக்க போகுது. எடுத்த காரியங்கள் கைகூட போகுது. அடுத்தவர் செயல்கள்ல கொஞ்சம் நீங்க பொறுமையா இருங்க, கோபப்படாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரம் சுமாரா இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலினாலும் செலவுகள் குறையுங்க. உத்தியோகத்துல இருந்த போட்டியெல்லாம் குறைஞ்சு போயிரும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுது. திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு கிடைக்க போகுது. புதுசா வீடு கட்ட போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமான் கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகளை சொல்லிவாங்க. நிச்சயமா அனைத்து குறைகளும் காணல் நீரா மறைஞ்சு போயிருங்க. ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி.
உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னு பாத்தீங்கன்னா பச்சை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஐந்துங்க. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட தெய்வம் முருகன். முருகரை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இந்த மாதம் அற்புதம் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுங்க. இந்த வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆன்லைன்ல பல மணி நேரம் நேரம் செலவிடுவதை விட கொஞ்ச நேரம் உங்களுக்காக நேரம் ஒதுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர் கிட்ட உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லிவாங்க. நிச்சயமா அனைத்து குறைகளையும் முருகர் நிவர்த்தி செய்வாருங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.